அன்பு உள்ளங்களே, இன்றைய தம்மபத பாடங்கள். அன்னங்கள் கதிரவன் வழியே செல்கின்றன. தங்களுடைய அற்புத ஆற்றலால் ஆகாய வழியே செல்கின்றன. மாறனையும் அவன் படைகளையும் வென்ற ஞானிகள் இந்த உலகை விட்டு வெளியே செல்கின்றனர். இது முதல் பாடம். ஒப்பற்ற தர்மத்தை கைவிட்டு பொய்யே பேசியும் பரலோகத்தை பரிகசித்தும் வருவோன் செய்யத்தகாத பாவம் எதுவும் இல்லை. இது இரண்டாவது பாடம். அன்னங்கள் கதிரவன் வழியே செல்கின்றன, தங்களுடைய அற்புத ஆற்றலால் ஆகாய வழியே செல்கின்றன. நாம் பார்க்கின்ற யதார்த்த உலகம், இதில் அன்னப்பறவைகள் பறந்துதான் செல்லும் செல்லும். இது இங்கிருந்து விழுப்புரம் வரை நடந்து செல்லலாம் என்றெல்லாம் அது செல்லாது. ஏனென்றால் அவைகளுக்கு இறக்கையும் பறக்கின்ற அனுபவம் அவைகளுக்கு இயற்கையாகவே இருக்கின்றன. அதனால் அவை கதிரவன் வழியே செல்லுகின்றன, தங்களுடைய அற்புத ஆற்றலால் ஆகாயத்தின் வழியே பறந்து செல்லுகின்றன. இதை போன்றவர்கள்தான் ஞானியர்கள். அவர்கள் மாறனையும் அவன் படைகளையும் வென்ற ஞானிகள் இந்த உலகை விட்டு இவற்றைப் போலவே அவர்களும் வெளியே சென்று விடுகின்றனர் என்று சொல்லுகிறது துறவை இது சொல்லுகிறது. அப்படி செல்ல முடியாதவர்கள், ஒரு அன்னப்பறவை பறப்பதைப் போல மனிதர்கள் கூட பறந்து செல்ல முடியாது. அவை அந்த அன்ன பறவைகளுக்கே உரிய திறமைகள். அதை போல ஞானியர்கள் உதறிவிட்டு செல்வதைப் போல சாதாரண உலகியல் மக்களால் உதறிவிட்டு செல்ல முடியாது. ஏனென்றால் அவை ஞானியர்களுக்கே உள்ள இயற்கை தன்மை. அதை தான் ஒப்பிட்டு காட்டுகிறது. அன்னப்பறவை ஏன் ஒப்பிட்டு காட்டுகிறார்கள் என்றால், அதனால் செய்ய முடிகின்ற விஷயத்தை மற்ற பிராணிகளால் மற்ற உயிரினங்களால் செய்ய முடியாது. அதே போலதான் மாறனையும் அவன் படைகளையும் வென்ற ஞானிகள். மாறன் என்று இந்த இடத்திலே யமனை எடுத்து சொல்லலாம், அல்லது கிறிஸ்தவ மதத்திலும் சாத்தன் என்று சொல்லுகின்ற அந்த தீய எண்ணங்களை தூண்டி தீமை செய்ய தூண்டுகின்ற ஒருவன். அப்படியாக இங்கு புத்த மதத்திலே மாறன் என்று சொல்லுவதாக எடுத்துக்கொள்ளலாம். அவனுடைய படைகள், இவைகளை வென்ற ஞானிகள்.
அப்படியானால் அவர்கள் இவரிடம் தோற்றவர்கள் தான் பெரும்பான்மையான மக்கள். அதனால் அவர்களால் இந்த உலகத்தை உதறி துறந்து உயர்ந்த ஆன்மீக நிலைகளுக்கு செல்ல முடியாமல் இருக்கிறது என்பது இதனுடைய உட்பொருள். இவைகளை வென்ற ஞானியர்கள் இந்த உலகை விட்டு வெளியே செல்கின்றனர். உலகை விட்டு வெளியே செல்வது என்பது துறந்து இந்த உலக மக்களின் வாழ்க்கை. பிரம்மேந்திரர் சொல்வார், ஒரு ஒரு சமுதாயத்தில் இரண்டு சமுதாயம் இருக்கிறது என்று சொல்லுவார். ஒரு சமுதாயத்திலே இரண்டு சமுதாயம் இருக்கிறது. பக்தர்கள், ஞானியர்கள், யோகிகள் இவர்களெல்லாம் ஒரு சமுதாயமும், மற்றவர்கள் வேறு ஒரு சமுதாயமும், ஒரு சமுதாயத்துக்குள் இரண்டு சமுதாயம் இருக்கிறது என்பார். ஏன்னால் இவருடைய எண்ணம், நோக்கம், இவருடைய வாழ்வு இவைகளெல்லாம் வேறு விதமாகத்தான் இருக்கின்றன. ஆனால் சாதாரண மனிதர்கள் அவர்கள் பிரம்மேந்திரரிடமே கூட நெருக்கமாக தொண்டு செய்து கொண்டிருந்தார்கள். ஆனாலும் கூட அவர்களால் அந்த அவர் அவரால் நமக்கு என்ன லாபம் கிடைக்கும், அவரால் நம்மளுக்கு என்ன உலகில் லாபம் கிடைக்கும் என்பதிலேயே குறியாக இருந்து கொண்டு இருந்தார்கள். அவருக்கென்று தனி ஒரு எண்ணம் இருப்பதையோ அதை மதிக்க வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் கவலைப்படவே இல்லை. இதுதான். அதே அவருடைய சீடர்கள் ஒரு சிலர் சரியாக அவரை அந்த கருத்துக்களுக்கு மாத்திரமே முக்கியத்துவம் கொடுத்து அவைகளை நடைமுறைப்படுத்தி ஜெயித்திருக்கிறார்கள். எனக்கு என்னை தெரிகிறது, இதை போல அவரவர்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது இருக்கலாம். ஆனால் இவர்கள் இந்த உலகை விட்டு வெளியே செல்கின்றனர் என்பது இதுதான். இந்த உலக ஆசைகள், உலக சாமர்த்தியங்கள், உலக திறமைகள் இவைகள் வந்து ஒன்றிற்கும் பயன்படாது இந்த உயர்ந்த நிலைக்கு செல்கிறவர்களுக்கு. அன்னப்பறவை ஆகாயத்திலே பறந்து கொண்டு இருக்கிறது. அவைகளுக்கு போய் நீ ஓட்டப்பயிற்சி எடுத்துக்கொள், அப்போ தான் நீ தூரம் நடந்து நீ கடந்து செல்ல முடியும் என்றெல்லாம் சொல்லிக் கொடுக்க முடியுமா? அவைகளுக்கு அது பயனற்ற விஷயம். அவைகள் இறக்கைகள் இருக்கின்றன, அவை பறந்து சென்று விடுகின்றன. அதே போல் ஞானியர்கள் இந்த தீய எண்ணங்களை தூண்டுகிறவனும் அவனது படைகளும் என்று உருவமாகவும் சொல்லப்படலாம். உண்மையாகவே அவைகள் அந்த நிலைகளும் இருக்கலாம். அவர்கள் அவர்களை வென்றவர்கள் ஞானியர்கள், அன்னப்பறவை போன்றவர்கள். அவர்களால் இந்த உலகை துறந்து அன்னப்பறவை பறந்து செல்வதைப் போல அவர்களால் வெளியே செல்ல முடிகிறது. அப்படிதான் அவர்கள் செல்வார்கள். மக்கள் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், நாமும் அந்த சிந்தித்து உலக ஆசைகளினுடைய நிலையாமை, அதனுடைய துன்ப நிலைகள். உண்மையிலேயே இவ்வளவு போராட்டம், இவ்வளவு கஷ்டப்பட்டு இவர்கள் ஒரு பெரிய இன்பத்திற்காக வாழவில்லை. இவர்கள் பெரிய அளவில் ஒன்றும் பெரிய இன்பமெல்லாம் இவர்களுக்கு கிடைப்பதில்லை. மிகவும் அற்ப சுகம்தான் கிடைக்கிறது. ஆனால் அதற்கே வாழ்நாள் ஒரு நாள் முழுவதும் போராடி இவர்களைப் போலவே கோடிக்கணக்கான மக்கள் சுற்றிலும் இருப்பதனால் அவர்களுக்கு அது மயக்கத்தை தருகிறது. இதுதான் வாழ்க்கை என்று துன்ப வாழ்க்கையை தான் வாழ்கிறார். துன்ப வாழ்க்கையை தான் இன்பம் என்று அதிலே அந்த குழந்தையிலிருந்து வருவதனால் அவர்களால் அது பிரிந்து வந்து சிந்தித்து உணர முடியவில்லை. ஆனால் எல்லாமே மனிதனாக ஏற்படுத்தி கொன்ற ஏற்றத்தாழ்வுகள், அரசன் என்பது, இவன் வேலைக்காரன் என்பது எல்லாமே இப்போ எல்லாம் சிந்திக்க முடியாது. அதில் பழகி வாழ்ந்து விட்டதனால் அதிலே போட்டி போட்டு அதில் ஒரு நல்ல வாழ்ந்து காட்டணும் என்பதை போன்ற நிலைகளுக்கெல்லாம் அவர்கள் சென்று விடுகிறார்கள். ஆனால் ஞானியர்கள் அது செல்ல மாட்டார்கள். அதான் வித்தியாசம். அது சுகபோகமாக இருந்தால் ஒரு இளவரசனை விட வேறு என்ன சுகபோக வாழ்க்கை தேவைப்படுகிறது? சுகபோக இவர்கள் இப்படி சென்று கொண்டிருக்கும்போது புத்தர் அதை உதறிவிட்டு இப்படி வந்தார். வந்து பிச்சைக்காரனானார். இந்து மதத்தில் பட்டினத்தார் செய்த புண்ணியத்தால் பிச்சைக்காரனானன்னு சொன்னார். செய்த புண்ணியத்தால் காதற்ற ஊசியும் தந்து விட்டான் இந்த கைதனிலே என்னார். புண்ணியன்னார். அது தன் மகனாக வந்து இறைவன் காதற்ற ஊசி தந்து தனக்கு ஞானத்தை தந்து பிச்சைக்காரன் ஆக்கினான் என்பதை ஏற்றமாக சொல்கிறார். புண்ணியத்தால் தான் இந்த நிலை வருகிறது என்று சொல்கிறார். சாதாரண பிச்சைக்காரர்களும் இவர்களுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. இவர்களை ஞானியர்களை துறவியர்களை போய் பிச்சைக்காரர் இதில் சேர்ந்து பெரிய அறிவாளித்தனமாக சில பேர் சொல்லுவோம், உழைச்சி சாப்பிடுவோம், நாங்களாம் உழைச்சி சாப்பிடுவோம். ரமணர்கிட்ட சொல்லிக்கிறான், அரவிந்தர்கிட்ட சொல்லிக்கிறான், இவங்களெல்லாம் பதிலே சொல்ல முடியாது. புத்தர்கிட்டையும் சொல்லியிருப்பான், புத்தர்கிட்டையும் அப்போ சொல்லியிருக்கிறான், உழைச்சி சாப்பிடணும் பார், எதுக்கு உடம்பு நல்லா வச்சுன்னு எதுக்கு பிச்சை எடுத்து சாப்பிட்ற அப்படின்ற இவர்களுடைய அறிவாளித்தனத்தை போல தெரிகிறது. ஆனால் உழைச்சி சாப்பிட்டு நீ எதை நோக்கி பயணப்படுகிறாய் என்றால் துன்பத்திலிருந்து விடுபட முடியாத ஒரு சாதாரண ஒரு வாழ்க்கையிலே பயணப்படுகிறார். அவர்கள் பிச்சை எடுத்து உண்ணும் வாழ்க்கையை ஏற்று பெரிய விடுதலையில் அன்னப்பறவை போல உலகை துறந்து பறந்து சென்று விடுகிறார்கள். அந்த அதை அவர்களால் புரிந்து கொள்ள முடியாது சாதாரண மக்களால். அந்த அளவிற்கெல்லாம் பக்குவமெல்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த உலக வாழ்க்கை சாதாரண இன்பத்தை தருகிறது, துன்பமே பெரும்பாலும் இதில் கலந்திருக்கிறது என்பது எல்லா ஞானியருடைய தீர்மானமான எண்ணம். அதனால் இதிலிருந்து நாம் விடுபட்டோமானால் அப்பொழுதுதான் நாம் அன்னப்பறவை போல பறந்து சுதந்திரமான வாழ்க்கை சென்றுவிட முடியும். ஆனால் துறந்து உடனேயே அவெல்லாம் சென்றுவிட முடியாது. அது துறவு என்பது ஒரு சிறிது விடுதலை கொடுக்கும். உங்களுக்கு கடமைகள் இல்லை, நீ கை கிடைத்ததை சாப்பிட்டு விட்டு இருக்கலாம் என்று இருக்கும். ஆனாலும் அதுவே போதாது. அதுக்கு பிறகு அந்த துறவை மனப்பக்குவத்திற்கு பயன்படுத்தி ஜபதப தியானம் எல்லாம் வந்து தன்னைத்தானே சோதித்து நம்மிடம் இருக்கிற கெட்ட குணங்கள் என்ன, இதையெல்லாம் எப்படி சரிப்படுத்தி கொள்ளலாம், இவ்வளவு தூரம் போராட வேண்டியது இருக்கும். போராடி அந்த நிலைகளை எட்டி பிடித்தால்தான் அன்னப்பறவை போல பறந்து செல்லலாம். அதுதான் அந்த பகுதி.
மாறனையும் அவன் படைகளையும் வென்ற ஞானிகள். இது பார்க்குறதுக்கு ஒரு சின்ன படம் மாதிரி இருக்குது, ஆனால் உள்ள ஒரு ஒரு வரைக்கும் அவ்வளோ ஆழ்ந்த பொருள் இருக்கின்றன. அதுதான் அந்த பகுதி. மாறனையும் அவன் படைகளையும் வென்ற ஞானிகள் என்ற அந்த வரி தான் நான் சொல்லுகின்ற அந்த மனப்போராட்ட பகுதி. வெறுமனே துறந்தால் போதாது, அதற்கு பிறகு நீ மாறனையும் அவன் படைகளையும் வெல்ல வேண்டும். அந்த மாறனையும் அவன் படைகளை வெல்வது என்பது என்ன? அந்த தீய எண்ணங்களை தூண்டி தீய விஷயங்களை செய்ய சொல்லி இந்த மாதிரி எண்ணங்கள் தான் அவை. அந்த எண்ணங்கள் வரும் பொழுது அவை அந்த ஒவ்வொன்றாக ஜெயிக்க வேண்டும். ஜெயிப்பதற்கு தான் இந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து கொள்கிறார்கள். சுகபோக வாழ்க்கையிலே இருந்து கொண்டு ஜெயிப்பது என்பது முடியாத காரியம். அதனால் அவர் அதிலிருந்து ஜெயித்தவர்கள் யாராவது இருக்கலாம், ஜனக மகாராஜரை போன்ற யாராவது இருக்கலாம். ஆனால் பெரு பெரும்பாலும் அப்படியே சாத்தியமில்லை என்பதனால்தான் துறந்து அவைகளை இந்த மாறனையும் அவன் படைகளையும் ஜெயிக்கிற பகுதி, ஜெயிப்பது என்பது வென்ற ஞானிகள். வெல்லுவது என்பது துறவு மேற்கொண்ட பிறகு நீங்கள் அதற்கு பிறகு துறவு மார்க்கத்தில் சரியாக வாழ்கின்ற அந்த வாழ்க்கை, அதில் பிறழாமல் அதிலே மிகப்பெரிய மனப்போராட்டத்தோடு வாழ்ந்து அதை ஜெயித்து விட்டால் தான் ஞானிகள். அதற்கு முன்னால் ஞானி என்ற பட்டம் அல்ல. அதை ஜெயித்து ஞானம் பெற வேண்டும். ஞானம் வந்தால் ஞானிகள். அவர்கள் அதற்கு பிறகு உலகை விட்டு வெளியே செல்கின்றனர். ஞான அனுபவத்தில் வந்த பிறகு அதற்கு பிறகு அமைதியாக ஒரு வாழ்க்கையை போல சென்று கொண்டு உண்மையை எடுத்து சொல்லிக்கொண்டு சென்று கொண்டு இருப்பார்கள். ஆனால் உலக வாழ்க்கைக்கு வர மாட்டார்கள். நாம் மக்கள் எண்ணுவதைப் போல ஒரு கார் சம்பாரிச்சார், பங்களா சம்பாரிச்சார், அவ்வளோ கோடிக்கணக்கில் அவருக்கு வந்து அது அந்த மாதிரியால் அது அதில் அதால் அவர்களுக்கு எந்த ஒரு ஒரு பெரிய ஒரு சுகமே இருக்காது. ஏன்னா அதை விட பெரிய சுகத்தில் அவர்கள் இருப்பதனால், அந்த ஞானா ஞானானந்தத்தில் இருப்பதனால் இந்த உலகில் இருக்கிற இந்த சிறிய இன்பங்களை தருகின்ற சிற்றின்பங்கள் அவர்களுக்கு சிறிய இன்பங்களைத்தான் தரும். அதனால் அதால் அவர்களுக்கு எதுவுமே இருக்காது. அதனால் உலகை விட்டு அவர்கள் உலகை விட்டு வெளியே செல்கின்றன. என்ன பொருள்? நம்மை போல ஆசை பாசங்களில் சிக்கிக்கொண்டு இதுதான் வாழ்க்கை என்று வாழாமல் அதை அதை விட்டு அந்த ஒரு வாழ்க்கை நிலையை விட்டு பறந்து சுதந்திர வாழ்க்கை நிலைக்கு சென்று விடுகின்றனர் என்று அதனுடைய பொருள். அப்படி இல்லாமல் வாழ்கிறவன் ஒப்பற்ற தர்மத்தை கைவிட்டு பொய்யே பேசியும் பரலோகத்தை பரிகசித்தும் வருவோன் செய்யத்தகாத பாவம் எதுவும் இல்லை என்று சொன்னார். இப்படியெல்லாம் வாழலாம். எப்படி வாழ்வான் என்றால் ஒப்பற்ற தர்மத்தை கைவிட்டு விடுவான். இதுதான் ஒப்பற்ற தர்மம். விடுதலையை தேடி பெரிய நிலையை அடைவதற்காக பாடுபடுவதுதான் ஒப்பற்ற தர்மம். அந்த ஒப்பற்ற தர்மத்தை கைவிடுவான். அடுத்தது பொய்யே பேசி, அதான் சாமர்த்தியம் திறமை என்று பொய் பேசி வாழ்வான். பரலோகத்தை பரிகசித்து வருவான். இம்மாதிரி மறுமை என்றெல்லாம் ஒன்று இல்லை, வாழ்கிற வரை அனுபவித்து விட்டு சென்று விடு என்றெல்லாம் சொல்வான். பரலோகத்தை பரிகசித்தான். இம்மை மறுமை என்பதை மறுமையை ஏற்க மாட்டான்.
அவர்கள் செய்யத்தகாத பாவம் எதுவும் இல்லை. அவன் கண்டிப்பாக பாவம் செய்வான். ஏன் அவனுக்கு வந்து அதில் நம்பிக்கை இல்லை. செத்த பிறகு அதுக்கு பிறகு ஒரு தண்டனை என்றெல்லாம் அவன் நம்பிக்கை இல்லை. தொட்டு வாழ்கிற வரை வாழ்க்கை அனுபவித்து செத்து விடலாம் என்று பாவம் தான் அதிகமாக அவன் செய்வான். செய்யாத பாவமே எதுவுமே இல்லை என்று. ஏன்னா அவனுக்கு நம்பிக்கை கிடையாது. ஆனால் இது இயற்கை இப்படி இருக்கிறது அப்படின்னு அவன் போய்கொண்டே இருப்பான். ஆனால் அவன் நிறைய பாவங்களை அவன் செய்வான் என்று இரண்டாவது பாடம் சொல்லுகிறது. ஆனால் இரண்டாவது பாடத்தில் என்ன செய்ய நாம் கற்க வேண்டும்? ஒப்பற்ற தர்மத்தை கைவிடக்கூடாது. இது ஒப்பற்ற தர்மம். இந்த விடுதலை பெறுவது பெறுவதும் அதற்காக துறப்பதும் அதிலே மனப்போராட்டத்திலே சரியாக வாழ்ந்து வாழ்ந்து மாறனை அவன் படைகளை வெல்லுவதும் அது ஞான அனுபூதி பெறுவதும் அப்படி பெற்ற பிறகு உலக மக்கள் வாழ்கிற இந்த போராட்டமான சிறிய இன்பங்களுக்காக பெரிய அளவில் போராடி கொண்டு வாழ்கின்ற இந்த துன்பத்திலிருந்து துன்ப உலகை விட்டு வெளியே வந்து விடுவது, இதுதான் ஒப்பற்ற தர்மம். இந்த ஒப்பற்ற தர்மத்தை கைவிட்டால் பொய் பேசிதான் வாழணும். அதே போல் மறுமை என்பது இல்லை, பரலோகத்தை பரிகசித்து வாழ்ந்து நம்பிக்கை இல்லை என்பதனால் எந்த பாவம் செய்தாலும் நம்ம ஒன்றும் செய்யாது, அதுலேருந்து சாமர்த்தியம் தப்பித்து கொள்ளும் சாமர்த்தியம் இருந்தால் மட்டும் போதும் என்று அவன் வாழ்ந்து வருகிறான். இது பார்ப்பதற்கு ஏதோ நாத்திகம் பேசுகிறவர்கள் இப்படி வாழ்வார் என்பது போல இருக்கிறது. ஆனால் ஆத்திகம் பேசுகிறவர்களிடம் கூட இவை உண்டு. அவர்கள் சரியான ஆத்திகமாக இல்லாதனால் உண்மை பேசுகிறவர்களை இவர்கள் பரிகசிப்பார்கள். இது நாம் நம்முடைய இந்து மதத்திலே இதை நான் நேரடியாக பார்த்திருக்கிறேன். பிரம்மேந்திரர் கூட அவருடைய முற்பிறவிகள் எல்லாம் சொல்லும் பொழுது, சதாசிவ பிரம்மேந்திரர், அபிராமி பட்டர், தத்தாத்திரேயர் சொல்லும் பொழுது நான் பரிகசித்து பார்த்துருக்கிறேன். பரிகசிப்பேன், நான் கூட இப்படி சொல்லிக்கலாம் பொழுது அப்படின்னு ஒரு வார்த்தையை விடுறது. அப்படி சொல்லும்போது அந்த பெரிய அறிவாளித்தனமான ஸ்டேட்மெண்ட் மாதிரி இருக்கும். இவங்க வந்து இறை நிலையை பெற்று இறைவனால் எல்லாம் உணர்ந்து அவ்வளோ இது பெரிய விஷயத்தை அவர்களே ஒரு முறைக்கு ஆயிரம் முறை சோதித்து உண்மை தெரிந்து வெளியிடுகிறாத ஒரு ஒருவரில் அறிவாளி மாதிரி ஒரு அப்படியே சொல்லிடுவார். நான் கூட அப்படி சொல்லிக்கலாம் பொழுது அப்படின்னா கூட சிரிக்கிறது ஒரு நாலு பேர் இருப்பான். சரியாக போச்சு இந்த கூட்டம், அவ்வளோதான், அதுக்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாது. ஆன்மீகம்னு சொல்கிற கூட்டமே. அதனால் எது அது மாதிரிலாம் எதுவுமே இல்லை. இந்த பொய்யே பேசி பரலோகத்தை பரிகசித்து வருவோன்னு போலவே தான் இவங்களும் இவர்களும் அது குருநாதர் சொல்லுவார், அறிவு முளைக்க வேண்டும் அவர்கள், வேறு ஒன்றும் இல்லை. அறிவு முளைத்து விட்டால் அந்த அறிவு அவர்களுக்கு உண்மையை புலப்படுத்தும் என்றெல்லாம் அவர் சொல்லி கொண்டு வர்றார். அதே தான் நாமும் அவைகளை தெரிந்து கொள்ள வேண்டியது. இதில் உங்களுக்கு தெரிந்தது தான், பிராமணன் நான் பிராமண வித்தியாசமெல்லாம் இல்லை. இது பெரும்பாலும் பிராமணர் தான் இந்த காரியத்தை செய்கிறாங்க. அவர்கள் பாவம், உண்மையிலே அவங்க ரொம்ப பாவம். அவங்க என்ன பண்ணிடுறாங்க, சின்ன வயசுலேருந்தே நல்லா உருவேற்றி விட்டுறாங்க. அவங்க பெரியவங்க, நீ வந்து பிராமணன், நீ வந்து பிராமணன், நீ வந்து வஸ்தி, நீ வஸ்தி அப்படின்னு ஏற்றி விட்றான். வர்ணாசிரம தர்மத்தெல்லாம் விளக்கம் சொல்லி பெரிய பெரிய ஆச்சாரியான்லாம் சொல்லி அவங்களெல்லாம் அதெல்லாம் ஏற்றி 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 விட்டோன்னே அந்த அகதிருந்து அவங்களால் விடுபடவே முடியாது.
இருக்கிற அகந்தையை ஒழிக்க ஆரம்பித்தாலே ஒம்பது பிறவி தேவைப்படும். இவன் என்ன செய்கிறான், சின்ன வயசுலேருந்து நல்லா ஜாதி அகந்த உரு ஏற்றி மண்டல ஏற்றி விட்டுறான் ஒரு இனத்துக்கே. அதனால் அந்த இனம் மிகவும் அது வந்து அறிவாளித்தனமாக இருப்பதாக நினைத்து கொண்டு உண்மையிலேயே முட்டாள்தனமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலிருந்து வி அதில் அதில் ஒரு திடீரென்று விழிப்புணர்ச்சி பெற்று அதிலிருந்து விடுபட்டவர் தான் பிரம்மேந்திர போன்ற பிராமணர்கள், ராமானுஜ ஆச்சாரியார் போன்ற ஒன்று ரெண்டு பிராமணர் மட்டும்தான். மீதி எல்லாருமே அப்படிலாம் இல்லை, பரிதாபமாகத்தான் வாழ்ந்து கொண்டு. அதனால் அவங்க ரொம்ப ஈஸியாக பரிகசிச்சிடுவாங்க. நான் என்ன கூட முக இதில் இணையத்தில் வந்துக்கலாம், அவனுக்கு இப்போ எடுத்தும் போதே டே லூஸு அப்படின்னு பேசி என்னை டிஸ்கிரைப் பண்ணுறான். இவ்வளோ பெரிய நிலைகளெல்லாம், இவ்வளோ பெரிய கடவுள் அணுகிறெல்லாம் பெற்றிருக்கிறேன் நான் வந்து ஒளிப்படியாக சொல்கிறேன். ஏன்னா குருநாதர் சொல்லி அதை சொல்லாமல் இருக்கக்கூடாது, தொல்காப்பியத்தில் சொல்லுகிறது. அவர்களாலே தெரிஞ்சு கொள்ள முடியாத போது நம்முடைய உயர்வுகளை நாமே சொல்வது தற்பெருமை ஆகாது. ஏன்னா அவன் தவறு செய்வான் இல்லையா? அது சாதாரணமாக நண்பான்றது, சாதாரணமாக டெய் லூசுன்ற மாதிரிலாம் பேசுறது ரொம்ப தவறு. அதனால் சொல்லிவிட வேண்டும். சொன்னால் அதுக்கு பிறகு அவனுடைய பொறுப்பு அது என்று தொல்காப்பியம் வந்து அதை குருநாதர் சொல்வார். வருடத்திற்கு ஒரு முறை நாம் சொல்வது தவறு இல்லை, அப்போ தான் மற்றவர்கள் புரிந்து கொண்டு நம்மிடம் சரியாக நடப்பார்கள். அதனால் இதெல்லாம் சொல்லியும் இதுதான் சொல்கிறது, பரலோகத்தை பரிகசித்து வருவார்கள். இந்த பிராமணர் அதை செய்கிறான். இது ஒன்று பெரிய பெரிய நாத்தியவாதி செஞ்சாவது பரவாயில்லையானா அவன் நாத்திக நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லலாம். நாத்திகன்னு சொல்லிட்டு இது பண்ணோன்னா இந்த இந்த மண்டையில் இது பாவம் மண்டையில் ஏறி போய் அவர்களுக்கு நல்லா மண்டையில் ஊறி ஏற்றிட்டு அந்த ஜாதி அகந்தையால் இந்த மாதிரிலாம் டெய் லூஸுன்றது, அப்புறம் கெட்ட வார்த்தையில் அசிங்கமாக திட்டுறது, இதெல்லாம் செய்கிறான். ஏன்னா அவர்களுடைய நம்பிக்கைக்கு எதிராக இருக்கிறது, அவர்களுடைய தவறான நம்பிக்கைக்கு எதிராகத்தான் இருக்கும் உண்மை. உண்மை பேர் எப்படி இருக்கும் இல்லையா? உலகம் தட்டையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் விஞ்ஞானிகள்லாம் அந்த காலத்தில் கொண்டான். அவனுடைய தவறான நம்பிக்கை, உலகம் தட்டையாக இருக்குதுன்ற தவறான நம்பிக்கையை அவங்களுடைய உண்மை உடைக்குது. அதை புரிந்து கொள்ளாமல் அவர்களெல்லாம் கொலை பண்ணானுங்க அந்த காலத்தில். அதே போல தான் பிராமணர்கள் இதை செய்கிறார்கள். அவர்களுடைய தவறான நம்பிக்கை, கடவுள் நாலு ஜாதியை படைச்சான், அவங்க அவங்கள தான் வசதியாக வச்சான்ட்டு அவங்க மண்டையில் அவங்களுடைய ஆச்சாரியா எல்லாம் நல்லா ஏற்றி விட்டான், அப்போ தான் நம்ம ஜாதி பிழைக்கும், வஸ்தி வஸ்தின்னு சொன்னால் அப்படியே வஸ்தி ஆகிடுவாங்க. வஸ்தி வஸ்தின்றதில் மீதி பேரை மட்டம் மட்டம்னு சொல்கிறத அந்த உள் உள்ள மறைஞ்சு இருக்கிறது அவங்களுக்கு தெரியும், தெரிஞ்சே அதை செய்வாங்க. நீ வஸ்தின்னு சொல்லின்னு இருக்கும்போதே ஆட்டோமேட்டிக்காக அவனை அவனை மட்டம் மட்டன்றதை அவனை ஏற்றி விட்டுறது.
இந்த பாவத்தினால் இதுலேருந்து விடுபட முடியாமல் என் போன்ற உண்மை உணர்ந்தவர்கள் சொல்லும்போது, ஆ இவரு என்ன பெரிய தெரிஞ்சிருக்க போதே, இவர் அப்படியே கடவுள் இவர் தெரிஞ்சவர், அவர் இவருக்கு என்ன தெரிஞ்சிருக்க போதுன்ட்டு இந்த மாதிரி பாவம்லாம் செய்யுது. பரிகசிப்பதே பாவம் தான் சொல்கிறார். பரலோகத்தை பரிகசித்து, இந்த பரலோகம்னு இருக்குது எனக்கு தெரிந்து இந்த வர்ணாசிரம் இல்லை என்று சொல்லுகின்ற மிகப்பெரிய ஞானிகளை இவர்கள் பரிகசிக்கின்ற பாவத்தை இவங்க செய்கிறார். உண்மையில் பரிதாபமான நிலையில் வாழ்கிறார்கள். அதனுடைய பலன்றதே தனியாக இருக்குது, அது பெருசாக இருக்கும், அது அதெல்லாம் பெரிதாக இருக்கும். அந்த ஞான மார்க்கத்தில் செல்லும்போது கிருஷ்ணர் என்ன சொல்கிறார், தன் எலும்புகளை கூட சுருக்கி கொள்ளக்கூடியவன் சாதகன்னு சொல்கிறார். அப்போ நான் பார்த்தேன், எலும்புகளை கூட சுருக்கி கொள்ளக்கூடியனா அந்த அளவுக்காக அந்த செத்து இருக்கணும் அவனுக்கிட்ட. அந்த அளவு குரு முன்ன கூனி குறுகி நம்முடைய அன்பர் கூட சொல்வார், நம்ம பிராமண நண்பர் தான் சொல்வார், இங்கே வந்து சாமி அப்படியே ஜம்முன்னு பேசுகிறார், மலைக்கு போகும்போது சாமி முன்னால் குரு முன்னால் அப்படியே கூடி குறுக்கி அப்படியே இருப்பார் சொல்லுவார். அதுதான் சரியானது. அப்படி இருக்க வேண்டிய ஒரு சமய உண்மை அதில் அதில் இவனுங்கெல்லாம் தனக்கு ரொம்ப தெரிஞ்சிட்டதான் நினச்சின்னு இந்த சாஸ்திரம் அது இதுன்னு அதில் பாதிக்கு மேலே புழுவு எல்லாத்தையும் மண்டையில் ஏற்றி வச்சுன்னு என் நிலை எட்டி பிடித்தவர்களை பரிகசிக்கிறது பாவமாக இருக்குது. அதனுடைய பலன் ஹெவியாக இருக்கும், அதனுடைய பலன் அதிகமாக இருக்கும். அதனால் தெரியல அவங்களுக்கு. ஒரு விதத்தில் பிராமணர்களுக்கு தான் நல்லது, ஜாதியெல்லாம் விட்டு தொலைச்சி அவங்க ஜாதி அகந்தெல்லாம் விட்டு ஒழிச்சு அது இல்லைன்ற உண்மை அவங்களுக்கு புரிஞ்சுக்கினா அவனுக்கு தான் நல்லது. ஆனால் அது முடியுமா? நல்லா ஏறி போச்சு, ஊறி போச்சு, டிஎன்ஏலேயே கெட்டு போச்சு. அதனால் அதுக்கிட்ட நான் போக விரும்பலை. ஆனால் அவங்களோட ஆடுற அந்த ஆட்டம், குருநாதர் சொல்வார் கூத்துன்னார், வர்ணாசிரமம் தரம் மனிதன் அடிக்கின்ற கூத்துன்னார். மனிதன் அடிக்கின்ற கூத்து அது எவ்வளோ நேரம் ரசிக்க முடியும்? இறைவனுடைய நடராஜருடைய தாண்டவம் அது. அது எவ்வளோ நேரம் ஒன்றா பார்க்கலாம். ஆனால் பேரின்பம் அது. இவங்க அடிக்கிற ஜாதி கூத்து என்பது சகிக்க முடியாத ஒரு அந்த அந்த கூத்து தான் இவங்க இவர்கள் ஆடிக்கொண்டு வருகிறார்கள். அந்த கூத்தை பார்த்து நீங்கள் ஏமாந்துடக்கூடாது. அதை தான் இவ்வளோ சொல்கிற விளக்கம். அதை பார்க்குறதுக்கு நான் கூட சிறிய வயதில் அப்படி தான் உண்மை தான் போகுது, கடவுள் நாலு ஜாதி தான் படித்தான் போகுது, அவர் காஞ்சிபுர புத்தகத்தெல்லாம் படித்தா அப்படி தான் ஏறிது மண்டையில். உண்மையில நினச்சேன். அதை போல் என்னுடைய அதிர்ஷ்டம் அதே பிராமண ஜாதியில் வந்து பிரம்மேந்திரன் வந்து அதிலேருந்து மீட்டு கொண்டு வந்தார். வரணும் எல்லாம் ஆசிரமெல்லாம் எல்லாம் ஒன்றும் இல்லை, சொல்கிறதுக்கெல்லாம் அவன் தான் சொல்கிறான்னா உனக்கு எங்கே போச்சுன்னு திட்டினார். நான் பிராமணர் தொட்டு நீ பிராமணெலாம் வசதியாக நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, முதல்ல பயிற்சி செய்யும் முறை செய், உனக்கு ஞானம் வரக்கூடிய பக்குவம் இருக்குது எனக்கு தெரியும். அவர் தான் முக்காலம் உணர்ந்த ஞானி. பின்னாளில் நீ நன்றி நினைப்பாய் சொல்லி உண்மையிலே நன்றி நினைக்கிறேன். அவர் கட்டி அன்றைக்கி தட்டி திருப்பலைன்னா இவங்கள் பேச்சு நம்பி நானும் சத்திரியா நான் வந்து போரிடுறேன், மிலிட்ரியில் போய் சேரணும்னு இருந்தேன் நான் உண்மையிலேயே. நம்ம படிப்பெல்லாம் முடிச்சிட்டா கூட நம்முடைய வர்ணா கடமைப்படி நம்ம வந்து போரிடணும் நாட்டுக்காக, நம்ம வந்து மிலிட்ரியில் போய் சேரணும் உண்மையிலே நினச்சிருந்தேன். இதுக்கிட்ட வந்தே இருக்க மாட்டேன். அதனால் அவருக்கு ஒரு பெரிய நன்றி சொல்கிறேன். ஆனால் அவர் இந்த மாதிரியான ஒன்று ரெண்டு பிராமண கேடயமை வச்சு பின்னால் நின்று இவனுங்க ஏமாத்துகிற வேலையை அவர் வாழும்போதே செஞ்சுருந்தானுங்க. மறைஞ்ச புலவன்னு கேட்கணுமா, என்ன செய்வாங்க? நீங்கள் திசை தப்பி போகாதீர்கள், அதுக்கு சொல்ல வரேன். ஒவ்வொரு முறையும் பிரம்மேந்திர போன்றவர் இருக்க மாட்டார், இல்லை அவருடைய சீடனான நான் என்ன போன்ற ஒரு முறை வந்து கொண்டு இருக்க மாட்டார். ஒரு முறை சொல்வதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ராமானுஜாச்சார் சொல்லியே ஏன் எடுத்துக்கல? இவ்வளோ வருஷம் எண்ணூறு வருஷங்களாயும் இதை விட முடியலையே. அதனால் நான் திரும்ப திரும்ப இதையும் சொல்ல வேண்டியது இருக்கிறது. பிராமணன் நான் பிராமணன் தூக்கி போடுங்க. நான் பிராமணாகிய நீங்கள் நான் பிராமணாகிய புத்த பகவான் எட்டிப்படுத்திய நிலை எட்டிப்படுத்த போதாதா? எவ்வளோ பெரிய நிலை அது. அதனால் அவைகளை நீங்கள் மனதிலே வைத்து கொள்ளுங்கள். அன்னங்கள் கதிரவன் வழியே செல்கின்றன, தங்களுடைய அற்புத ஆற்றலால் ஆகாய வழியே செல்கின்றன. மாறனையும் அவன் படைகளையும் வென்ற ஞானிகள் இந்த உலகை விட்டு வெளியே செல்கின்றனர். இது முதல் பாடம். ஒப்பற்ற தர்மத்தை கைவிட்டு பொய்யே பேசியும் பரலோகத்தை பரிகசித்தும் வருவோன் செய்யத்தகாத பாவம் எதுவும் இல்லை. இவை இரண்டாவது பாடம். இந்த இரண்டு பாடங்களையும் அடுத்த வாரம் நீங்கள் வகுப்பிற்கு வரும் வரை சிந்தித்து தெளிவு பெற்று இவைகளை நடைமுறை வாழ்க்கையிலே இவைகளை நடைமுறைப்படுத்தி பயனடையுங்கள்.